தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு தேர்வாணையத்தின் சார்பில் கேலண்டர் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் படி நம்ம தொடர்ந்து பரீட்சைகளை நடத்திட்டு வர்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி ஒருங்கிணைந்த தொகுதி ரெண்டு பணிகளுக்கான குடிமை பணிகள் தேர்வுகளுக்கான முதல்நிலை தேர்வு இன்று தமிழ்நாடு முழுவதும் நடந்து வருகிறது. இந்த தேர்வு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாவட்டங்களில் உள்ள ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று எக்ஸாம்ஸ் சென்டர்ஸில் நடந்து நடந்துட்டுருக்கு. இந்த தேர்வுக்கு ஏழு லட்சத்து தொண்ணூற்றி மூணாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு பேர் பங்கு பெற்றுட்டு இருக்காங்க. இதில் சென்னையில் மட்டும் இரநூத்தம்பத்தோரு மையங்களும் அதில் எழுபத்தஞ்சாயிரத்து நூற்றி எண்பத்தைந்து பேர் தேர்வு எழுதுறதுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இன்று இந்த பிரசிடென்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் முந்நூறு பேருக்கு நம்ம தேர்வுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். இதில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இங்கே வருகை புரிந்து தேர்வு எழுதிட்டு இருக்காங்க. ஒரு பார்வை குறைபாடுள்ள மாணவரும் இங்கே இருக்காங்க. அவங்களுக்கு ஸ்கிரைப் உதவியோடு நம்ம பரீட்சை எழுதுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பரீட்சை ஸ்மூத்தாக நடந்துட்டு இருக்குங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இந்த குரூப் டூ தொகுதியில் ஏறக்குறைய அறுபத்தோரு பணிகள் இதில் இடம்பெற்றிருக்கு. அதனால தான் இது கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் என்று என்று சொல்லப்படுகிறது. இதில் deputy commercial tax officer, sub registrar, அது போக assistant inspector, local fund audit audit டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர், அப்புறம் ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர், ஃபாரஸ்டர், வனவர்னு சொல்லிட்டு வனத்துறையில் உள்ள போஸ்ட், அப்புறம் வருவாய்த்துறையில் உள்ள உதவியாளர் மற்றும் பிற பிற துறைகளில் உதவியாளர் உள்ளிட்ட மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தேழு பணிகள் இன்று இந்த தேர்வில் நம்ம மாணவர்களுக்கு வழங்க இருக்கிறோம். இதில் தேர்ச்சி பெற்று நல்ல மார்க் மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர்கள் அடுத்து மெயின் எக்ஸாமுக்கு போவாங்க. அந்த மெயின் எக்ஸாம் முடிச்சப்பறம் இவங்க ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தேழு பேருக்கு இதில் அரசு பணி நியமனம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதற்கான அறிவிக்கையை நம்ம இருபது ஆறு ஜூன் மாதத்தில் வெளியிட்டு இன்று நம்ம தேர்வு நடத்திட்டு இருக்கோம். நம்ம டிஎன்பிஎஸ்சி கேலண்டர் எடுத்துட்டிங்கன்னா இந்த இந்த ஆண்டில் நம்ம மொத்தம் நம்ம பத்து தேர்வுகள் நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருந்தோம். இந்த பத்து தேர்வுகளில் எட்டு தேர்வுகளுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் நம்ம போட்டுட்டோம். போட்டு தேர்வுகள் சிலது முடிஞ்சிருக்கு, சிலது நடந்துட்டு இருக்கு, சிலதுக்கான விண்ணப்பங்கள் நம்ம பெற்று இப்போ நம்ம அதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். மீதி உள்ள ரெண்டு தேர்வுகளுக்கும் நம்ம குறித்த காலத்தில் நம்ம திட்டமிட்டபடி நம்ம இந்த முறை எல்லா தேர்வுகளையும் நடத்தக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது. இந்த வருஷம் நம்ம டிஎன்பிஎஸ்சி எடுத்துட்டிங்கன்னா இது வரைக்கும் நம்ம பத்தாயிரத்து முந்நூற்றி பதினஞ்சு பேருக்கு நம்ம வேலைவாய்ப்பு வழங்கியிருக்கோம். இந்த ஆண்டு நம்ம இந்த விளம்பரப்படுத்தப்பட்ட பல்வேறு இதில் பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு பேருக்கு இன்னும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஸோ ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் பேருக்கு நம்ம வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கோம். இன்னொரு பத்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான தேர்வுகள் இப்போ நடைமுறையில் இருக்குது. இதெல்லாம் திட்டமிட்டபடி நடந்து நமக்கு விரைவில் இந்த பணி நியமனங்கள்லாம் வழங்கப்படும் என்று நான் நம்புகிறேன். இப்போ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தேர்வு நடைபெறுகிறது. இந்த தேர்வுக்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீன்னு அடுத்த ஸ்டெப் இருக்குது. நம்ம இந்த கொஸ்டினுக்கான விடைகளெல்லாம் நம்ம டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் போடுவோம். அது ஒரு ஆறு ஒர்க்கிங் டேஸில் நம்ம போடுவோம்.
அதில் மாணவர்கள் அதில் தேர்வர்களுக்கு ஏதாவது அதில் மாற்று கருத்து இருந்ததுன்னா அவங்க அதுக்கு அப்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கலாம். சேலஞ்ச் விண்டோ டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் அவங்க அதுக்கான எது என்ன காரணத்துக்காக அவங்க இந்த விடையை ஒத்துக்கலைங்கிற ஒரு விவரங்களை நமக்கு அவங்க பதிவு செய்யணும். அதுக்கப்புறம் நம்ம அதை எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி வச்சு ப்ராசஸ் பண்ணிவிட்டு நம்ம இறுதி விடைகளை நம்ம முடிவு செஞ்சு நம்ம இந்த பேப்பரை திருத்த ஆரம்பிப்போம். இந்த திருத்துற ப்ராசஸ் ஒரு ரெண்டு மாதம் ஆகும். ஏன்னா மொத்தம் ஏழு லட்சத்து தொண்ணூற்றி மூணாயிரம் பேர் எழுதுறதுனால நம்ம படிப்படியாக திருத்தி ஒரு இரண்டு அல்லது மூன்று மாத காலத்துக்குள்ளே இதுக்கான முடிவு வெளியிட்டு முதல்நிலை தேர்வுகள் நடத்துவதற்கான ஸ்டெப் நம்ம எடுப்போம். அதாவது மெயின் தேர்வு நடத்துவதற்கான ஸ்டெப் நம்ம எடுப்போம். அது அந்த நம்ம ப்ரிலிமினரி திருத்தினப்புறம் ஒரு ஒன்றரை மாத காலத்தில் அந்த மெயின் தேர்வு நடைபெறும். அதுக்கப்புறம் இதுக்கு இன்டர்வியூ கிடையாது இந்த போஸ்ட்டுக்கெல்லாம். ஸோ எனவே அந்த மதிப்பெண் அடிப்படையிலேயே நம்ம அவங்களுக்கு நம்ம விடையை வழங்கிடுவோம்.
சார், இப்போ எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ப்ரிலிமினரியாக ஏதாவது இஷ்யூஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கா? எக்ஸாம்ஸ் எப்படி ப்ரொசீட் ஆகிட்டு இருக்கு? இதே போல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அந்த தேர்வுக்கும் தேர்வு முடிவுகளுக்குமான இடைவெளியை குறைப்போம், விரைவில் தேர்வு முடிவுகளை வெளியிடுவோம்ட்டு. அதற்கான ஏதாவது ரெகுலேஷன்ஸ் இருக்குங்களா?
இப்போ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா கான்ஃபிடென்ஷியல் மெட்டீரியலும் நம்ம அட்வான்ஸாகவே மூவ் பண்ணிட்டோம். எதுலையும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இந்த முறை நம்ம தேர்வு நடவடிக்கை எல்லாத்தையுமே முழுமையாக வீடியோ எடுக்க சொல்லியிருக்கோம். அந்த முக்கிய கட்டங்கள் எல்லாத்துலேயுமே இங்கே வீடியோகிராஃபர் இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு தேர்வாணையத்தில் நியமிக்கப்பட்ட வீடியோகிராஃபர் அவர் ஒவ்வொரு கட்டத்தையும் அங்கேயே இருந்து அதை கேப்சர் பண்ணுறாரு. அதனால் இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு இருக்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி எல்லா மையங்கள்லையும் நம்ம மருத்துவ உதவிக்கான ஏற்பாடு, கரண்ட் கட்டாகாமல் இருக்கிறதுக்கான ஏற்பாடு, அது மாதிரி பேருந்து வசதி மாணவர்கள்லாம் ஈஸியாக வந்து சேரும்னு சொல்லிட்டு அதுக்கான வசதி எல்லாமே மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த தேர்வுகளை கண்காணிக்கிறதுக்காக டெப்டி கலெக்டர் லெவலில் நம்ம மானிட்டரிங் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்கோம். பறக்கும் படையும் இயங்கிட்டு இருக்கு. அதுபோல் டிஎன்பிஎஸ்சி சார்பில் ஒரு அதிகாரி இங்கே எப்போவுமே இருக்கிறார். ஒவ்வொரு மையத்திலும் இருக்கிற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் நம்ம நோட்டீஸ்க்கு வரல, ஸ்மூத்தாக நடந்துட்டு இருக்கு.
சிஎம் வந்து சொல்லியிருந்தாரு, எழுபத்தையாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படும், அதுக்கான திட்டமிடல் எப்படி?
பணியிடங்கள் நமக்கு பல்வேறு நிறுவனங்கள் மூலமாக செலக்ட் பண்ணுறோம். இப்போ சில பணியிடங்கள் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நம்ம செலக்ட் பண்ணுறோம். சிலது டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அல்லது மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு போன்ற பல்வேறு அமைப்புகள் இருக்குது. அதில் டிஎன்பிஎஸ்சி ஒரு குறிப்பிட்ட நம்பர் நம்ம ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம். அதற்கான எல்லா திட்டமிடல்களும் நம்ம சிறப்பாக செய்து அதற்கான முன் முன் நடவடிக்கைகள், அதே மாதிரி தொடர்ந்து தொடர்ந்து எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், பரீட்சைக்கு பின்னாடி எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் பல கட்டங்கள் இருக்குது. எல்லாமே நம்ம திட்டமிட்டபடி போயிட்டுருக்கு. எந்த விதமான தொய்வும் இதில் இல்லை.
சார், குறிப்பாக ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலி பணியிடங்கள் தான் இருக்குது. ஏழு லட்சத்துக்கு மேலே உள்ளவங்க எழுதுறாங்க. லாஸ்ட் டைம் நம்ம கம்பேர் பண்ணுறப்போ ஆன்சர் ஷீட்டை வேலிட் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் அந்த மாதிரியான இஷ்யூலாம் இருந்தது. அதனால டிலே ஆகிட்டு இருந்தது. இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் இது பண்ண போகுது?
அதாவது நமக்கு காலி இடங்கள் குறைவாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்கள் நிறைய பேர் தேர்வு எழுதுறாங்க, ஆர்வத்தோட முன் வந்து தேர்வு எழுதுறாங்க. அதனால நம்ம எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்குது. இந்த இதில் திருத்துறதுங்கிறது ரொம்ப கான்ஃபிடென்ஷியல் பணி. அது நம்ம ரொம்ப கவனமாக செய்யணும். எல்லாமே நம்ம பல சேஃப்டி ஃபியூச்சர்ஸ் நம்ம ஆன்சர் ஷீட்டில் போட்டிருக்கோம். அது எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக செக் பண்ணிட்டு திருத்துறதுக்கு கொஞ்சம் நடைமுறையில் டைம் ஆகும். அதனால தான் நம்ம ஒரு வழக்கமாக ரெண்டு மாதம் ஆகும். நான் இப்போ உங்களுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இதுக்காக ஒரு ரெண்டு மூணு பிரத்யேக ஏற்பாடுகள் நம்ம பண்ணியிருக்கோம். கூடுதல் அந்த ஸ்கேனிங் மிஷின்ஸ், கூடுதலாக அந்த பயிற்சி பெற்ற நிபுணர்கள் அவங்களெல்லாம் நம்ம நியமிச்சிருக்கோம். அதனால விரைவாக நம்ம முடிவுகளை போட முடியும்னு நான் நம்புகிறேன்.
குரூப் ஃபோர் ரெக்ரூட்மெண்ட் தொடர்பான அறிவிப்பு வந்து ரொம்ப பேர் எதிர்பார்த்து.
எல்லாமே ப்ராசஸில் இருக்குது. நம்ம இப்போ நானே அதை நேரடியாக கண்காணிச்சிருக்கேன். விரைவில் அது வெளியிடப்படும்.
நான் கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் லேக்ஸ் மேலே எழுதியிருக்காங்க.
அதான்
இதுக்கு டிலே ஆகுமா? ஏன்னா லாஸ்ட்
டிலே ஆகாது, நல்லா ஸ்பீடாக ஸ்பீடாக போயிட்டுருக்கு. நமக்கு நம்பர், அது அப்ளிகன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு அத்தனை ஓஎம்ஆர் ஷீட் நமக்கு வரும். அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை டெய்லி நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட ரேட்டில் தான் நம்ம ப்ராசஸ் பண்ண முடியும். அதனால கொஞ்சம் டைம் ஆகிட்டு இருக்கு. பட் இப்போ நம்ம அதுக்காக கூடுதல் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். கூடுதல் மெஷின்ஸ் போட்டு கூடுதல் நிபுணர்களையும் நம்ம போட்டிருக்கோம். அது விரைவாக நடந்துட்டு இருக்கு. நாங்கள் அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக விரைவில் சொல்கிறோம்.
இந்த கணக்கர் பணிக்கான நம்ம எடுத்திருந்தோம்ல, ஆள் எடுத்திருந்தப்போ அந்த சிஏல வந்து இணைத்தன்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இஷ்யூஸ்லாம் வந்தது. அந்த இணைத்தன்மை சம்பந்தமா இன்னமும் ரெகுலேட் பண்ணி அது சம்பந்தமா அறிவிப்பு வாய்ப்பு இருக்கு.
அதாவது ஈக்குவலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சான்றிதழ் வாங்கணும். சில மாணவர்கள் வந்து இப்போ காமர்ஸ்னா காமர்ஸ்னா அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிகாம்னு ஒரு கோர்ஸ் இருக்குன்னு தெரியும். பிகாம் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் அல்லது பிகாம் அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கலந்து ஒரு புது புது சப்ஜெக்ட் படிக்கிறாங்கன்னா அது நம்ம சர்வீஸ் ரூல்ஸில் அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்காது. எனவே அதுக்காக அந்த இணை சான்றிதழ் சொல்லிட்டு வாங்கணும். அதுக்கு ஒரு குழு இருக்குது, உயர் கல்வித்துறையில் அந்த குழு இருக்குது. அந்த குழு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட நான் பேசியிருக்கேன். நம்ம அது கூட அவங்க கூட கலந்து ஆலோசித்து அந்த விரைவாக அந்த ஈக்குவலன்ஸ் சர்டிஃபிகேட் நம்ம வழங்கிட்டோம்னா அந்த மாணவர்களும் இதுக்கு எலிஜிபிள் ஆகிடுவாங்க. ஸோ அதுக்கான நடவடிக்கை நாங்கள் தொடர்ந்து க்ளோஸாக எடுத்துகிட்டு இருக்கோம்.